எப்பா முடியலங்க, சத்தியமா மயக்கம் வருதுங்க, மாட்டிக்கிட்டேங்க.
டேங்க அப்பா, எவ்வளவு வவால் இருக்கு.
உள்ள சுத்தமாக ஆக்சிஜனே இல்லைங்க.
சோழர்களின் காவல் தெய்வமா விளங்கிய முருகன் கோயில் தாங்க வந்திருக்கோம். இந்த இடம் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டம் தச்சங்குறிச்சியில் தாங்க இருக்கு. கிட்டத்தட்ட ஆயிரம் வருஷம் பழமையான முருகன் கோயில் தாங்க இன்னைக்கு வந்திருக்கோம். தஞ்சாவூர் வந்து புதுக்கோட்டை போற வழியில இருக்க தச்சங்குறிச்சி மலையை பத்தி எத்தனை பேருக்குங்க தெரியும்? இந்த மலை பாத்தீங்கன்னா மற்ற மலை மாதிரி இல்லாம வெறும் கருங்கல் பாறைகளால் உருவானது இல்லைங்க. முழுக்க முழுக்க செம்பாராங்கற்களை வச்சு மட்டும் உருவாக்குனதுக்கு இந்த பாறை. இந்த செம்புராங்கற்களை தான் பெரும்பாலும் பழங்காலத்துல கட்டுமானத்துக்காக யூஸ் பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் யாரும் வராத காடா இருந்தது, இப்போது கொஞ்சம் மாறி இருக்குங்க. ஆனாலும் இன்னமும் இந்த இடத்துல சுற்றி நிறைய குரங்குகள் மயில்லாம் வாழ்ந்துட்டு தாங்க இருக்கு. இந்த கோயிலோட என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு விநாயகர் சிலை வச்சிருக்காங்க. அதுக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு அம்மன் சிலையும் வச்சிருக்காங்க வேப்ப மரத்துக்கு கீழே. பொதுவாகவே முருகன் பார்த்தீங்கன்னா மலையில தான் இருப்பாங்க. ஆனால் இங்கே வந்து வழக்கத்துக்கு மாறா பார்த்தீங்கன்னா மலையில குகையில தான் இருக்காங்க. வாங்க உள்ள போய் பார்க்கலாம். பதினெட்டு சித்தர்களில் ஒருத்தரான போகர் வந்து இந்த முருகன் சிலையை வழிபட்டதா இன்னமும் ஒரு புராணம் இருக்குங்க. ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடியே பக்கத்துல இருக்க குகையில தான் இந்த முருகன் இருந்திருக்காரு. அப்புறம் காலப்போக்கில் எடுத்து வச்சு இப்போ வந்து ஷெட்டு போட்டு வழிபட்டுட்டு இருக்காங்க. ஆயிரம் வருஷம் பழமையான இவ்வளவு சிறப்பு மிக்க முருகன் சிலையை வந்து பார்த்தாச்சுங்க. அது இருந்த இடத்த போய் பார்க்கலாம் வாங்க. அந்த காலத்துல எந்த அளவுக்கு தொழில்நுட்பம் இருந்திருக்குமான்னு தெரியலங்க. முழுக்க முழுக்க வெறும் செம்பாரங்கள்லாம் அந்த அளவுக்கு அழகா யூஸ் பண்ணியிருக்காங்க கட்டமைப்புக்கு. முருகன் சன்னதிலேருந்து வெளில வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய மணி வச்சிருக்காங்க. ஒரே ஒரு டைம் அடிச்சு பார்த்துக்கலாங்க. அதை சவுண்டு வேற லெவல்ல இருக்குங்க. அப்படியே வந்து பாத்தீங்கன்னா விளக்கு வைக்கிறதுக்கான அமைப்பை ஏற்படுத்திருக்காங்க. முருகன் கோயிலுக்கு ஆப்போசிட்ல அப்படியே விளக்கு வைக்கிற அமைப்பை ஏற்படுத்தியிருக்காங்க. அதற்கும் அடுத்ததா பாத்தீங்கன்னா முனீஸ்வரன் கோயில். எப்பா முனீஸ்வரன் கோயில் இருக்குங்க. இந்த கல்லை தான் பார்த்தீங்கன்னா முனீஸ்வரன் முனீஸ்வரனா வச்சு வழிபட்டுட்டு வராங்க. அதோ அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய அருவாவும் வேலும் வச்சு வழிபட்டுட்டு வராங்க இந்த கோயிலில். முனீஸ்வரன் சன்னதியிலேருந்து ஒரு ஃபியூ ஸ்டெப் எடுத்து வச்சிங்கன்னா முன்னாடி இருந்த முருகன் இருந்த குகைக்கு போயிடலாங்க. முழுக்க முழுக்க செம்பாரங்கல்ல வச்சு கட்டியிருக்காங்க இந்த கட்டமைப்பு. பார்த்தீங்கன்னா படிக்கட்டா இருக்கட்டும் எல்லாமே வந்து முழுக்க முழுக்க செம்பாரங்கள் தாங்க. செவுரு மாதிரி அமைச்சிருக்காங்க பாருங்க. அந்த காலத்துல ஒரு தொழில்நுட்பமும் இல்லாம எந்த அளவுக்கு இப்படி கட்டியிருக்க முடியும்னு தெரியவே இல்லைங்க சத்தியமா. இந்த காலத்துல கட்ட முடியுமா கேட்டா சாத்தியமே இல்லைங்க இது மாதிரி கட்டுறது. வவ்வால் நாத்தம் பார்த்தீங்கன்னா தாங்கவே முடியல உள்ள வரும்போதே. டேங்க அப்பா, எவ்வளவு வவ்வால் இருக்கு பாருங்க உள்ள வந்து. முடியலங்க, அங்கங்க தொங்கிக்கிட்டு இருக்காங்க. வவ்வால் நாத்தமே பெருநாத்தமா இருக்கு உள்ளார. இந்த இடத்துல தாங்க அடேங்கப்பா.
இது குகையா இல்லை வவாலுக்கு இருந்த இடமான்னு தெரியலங்க சத்தியமா. அங்கங்க அவங்க தொங்கிட்டு தாங்க இருக்காங்க. இப்போ இருக்கிற இந்த சிவன் இடத்துல தாங்க ஆயிரம் வருஷம் பழமையான முருகன் இருந்திருக்காரு. முருகன் இந்த இடத்துல தான் இப்போ சிவன் இருக்கு. நந்தி விளக்கு மாடெல்லாம் இப்போதைக்கு வைக்கப்பட்டதுங்க. குகையில பாத்தீங்கன்னா பாக்குற வர குட்டி குட்டி ஓட்டையா தாங்க இருக்கு. அப்படியே இங்க வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப தூரத்துக்கு குடஞ்சி வச்சிருக்காங்க. இதெல்லாம் அந்த காலத்துல எந்த அளவுக்கு செஞ்சிருப்பாங்கன்னு தெரியல. ஒரு ஒரு தொழில்நுட்பமே இல்லாம எந்த அளவுக்கு செஞ்சிருப்பாங்கன்னே தெரியலங்க அந்த காலத்துல. அப்படியே பக்கத்துல ஒரு பாதை இருக்கு, அந்த பாதைக்கு போய் பார்ப்போம் எந்த அளவுக்கு எவ்வளவு தூரம் போகுதுன்னு. சுரங்க மாதிரியே இருக்கு பாக்குறதுக்கு. இருங்க லைட் ஆன் பண்ணிடுறேன். எந்த அளவுக்கு உள்ள போகும் தெரியலங்க, போற அளவுக்கு போகுங்க. இங்கேயே வாடை குபீர்னு அடிக்குதுங்க. இந்த பாதை பாத்தீங்கன்னா பெரிய கோயில் வரைக்கும் போகுதுன்னு அப்படின்னு ஒரு அண்ணன் சொன்னாங்க. சுரங்க பாதை போக போக ரொம்ப குறுகலா இருக்குங்க. வேற வவ்வால் லட்சம் வேற இங்கேயே தாங்க முடியலங்க வாடை. ஒரு அளவுக்கு மேல படுத்துக்கிட்டு தான் போகணும் போலங்க. வவ்வால் வேற மூஞ்சில பயங்கரமா அடிக்குதுங்க. ஒரு அளவுக்கு மேல படுத்துக்கிட்டு தான் போகணுங்க இங்க. இன்னும் உள்ள வவ்வால் அதுக்கு மேல இருக்குங்க. அதோட எச்சமும் தாங்க முடியலங்க வாடை. உள்ள ரெண்டு மூணு பாதை பிரியுதுங்க. வாங்க முடிஞ்ச அளவுக்கு போய் பார்ப்போங்க உள்ளார. எப்பா வவ்வால் எச்சம் தாங்க முடியலங்க. உள்ள சுத்தமா ஆக்சிஜனே இல்லைங்க. கை வைக்கிற இடம்லாம் வெறும் வவ்வால் ஷிட்டு தாங்க. முடியலங்க, மயக்கம் வர மாதிரி இருக்குங்க. இதுல இன்னும் ரெண்டு பாதை இருக்கு. அந்த பாதையில போகணும்னா அவ்வளவுதான் போலங்க. சுத்தமா முடியலங்க. கிட்டத்தட்ட ஒரு இருபது அடி தான் வந்திருப்போம் உள்ளார, அதுக்கே முடியலங்க. முழுக்க முழுக்க வெறும் வவ்வால் லட்சம் தாங்க. இங்க பாருங்க, வெறும் வவ்வால் லட்சமா இருக்கு கை வைக்கிற இடம்லாம். சுத்தமா முடியல, மயக்கம் வருது. போயிடலாம், கூட இருக்க வேணாங்க, சேஃப்டி இல்லைங்க ரொம்ப. பார்த்துப்போம். எப்பா முடியல, சத்தியமா மயக்கம் வருதுங்க. மாட்டிக்கிட்டேங்க. போ எப்பா சத்தியமா முடியலங்க, மயக்கம் வந்துட்டுங்க. இதுக்கு மேல என்ன அவ்வளோதான் போல.
வா, முடியல சத்தியமா. வவ்வால் எச்சம் உள்ள பயங்கரமா இருக்குங்க. இங்க விட பாருங்க, முழுக்க முழுக்க வெறும் வவ்வால் எச்சம் தாங்க படுத்து கிடந்துட்டு வரேன். அதெல்லாம் முடியலங்க. சுரங்கம் போகுதுன்னு சொல்லி பார்த்தா ரொம்ப தூரம் உள்ளே போக முடியலங்க. திரும்புகிற இடத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா வவ்வாலை தாங்க இருக்குது. கை வைக்கிற இடம்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, வவ்வால் எச்சம் தாங்க. யாரும் ட்ரை பண்ணி பார்த்துடாதீங்க. ரொம்ப தூரம் உள்ளார வந்தீங்கன்னா சிவன் கோ சாமி கும்பிட்டு கிளம்பிடுங்க. சுரங்க பாதையெல்லாம் இல்லைங்க. ஒரு சில பேர் சொல்கிறாங்க பெரிய கோயில் வரையும் சுரங்க பாதை போகுதுன்னு. ஆனால் சுரங்க பாதையெல்லாம் இல்லைங்க. வவ்வால் எச்சம் வேணா இருக்குது, போய் வேணால் பார்த்துட்டு வரலாம். அது தவிர உள்ளே ஒன்றும் இல்லை. ஆனால் போக போக படுத்துட்டு தான் போகணும். சுத்தமாக முடியல. ரொம்ப நேரம் இங்கே நிற்க வேணாம், வாங்க கிளம்பிடலாம். வெயில் வேறு ஓவராக இருக்குங்க. நான் வந்ததே பார்த்தீங்கன்னா ஒரு மணிக்கு வந்துட்டேங்க. செருப்பு கழட்டி போட்டு நடக்க கூட முடியலங்க சுத்தமாக. அது வேற ஒரு பக்கம் மயக்கம் வந்துருச்சுங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ எடுத்திருக்காங்க. உள்ள ஆனால் இந்த அளவுக்கு ரொம்ப மோசமாக இருக்குன்னு எதிர்பார்க்கவே இல்லைங்க. கை வைக்கிற இடம்லாம் வெறும் வவ்வால் சீட்டு தாங்க. இந்த அளவுக்கு அழகான ஒரு குகை அந்த காலத்தில் உருவாக்கிருக்குன்னா இப்போ இந்த இடம் எவ்வளோ சிறப்புமிக்க இடமா இருந்திருக்கும். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோ மீட் பண்ணலாம். நன்றி.